திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசர் அருளியது ஐந்தாம் திருமுறை திருக்குறுந்தொகை. ராகம் மாயாமாளவகௌளை, தாளம் சாப்பு. அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலுமே பூமிசை அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலுமே பூமிசை என்னன்பாலிக்கும் ஆறு கண்டில் புற இன்னம்பாலிக்குமோ இப்பிறவியே. என்னன்பாலிக்கு மாறு கண்டில் புற இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே. ஏ அரும்பற்ற பட ஆய்மலர் கொண்டு நீர் சுரும்பற்ற பட தூவித் தொழுமினோ கரும்பற்ற சீலை காமனை காய்ந்தவன் பெரும்பற்ற புலியூரெம்பிரானையே. அரிச்சொற்ற வினையாலடர் உண்டு நீர் எரிச்சொற்ற கிடந்தாரென்ற எலவர் சிரிச்சொற்று பல பேசப்படா முன்னம் திருச்சிற்றம்பலம் சென்றடைந்துய்மினே. அல்லல் என் செய்யும் அருவினை என் செய்யும் தொல்லை வல்வினை தொந்தந்தான் என் செய்யும் தில்லை மாநகர் சிற்றம்பலவனார்க்கு எல்லை இல்லதோர் அடிமை பூண்டேனுக்கே. ஊனிலாவி ஓயிர்க்கும் பொழுதெல்லாம் நானிலாவி இருப்பன் என்னாதனை தேனிலாவிய சிற்றம்பலவனார் வானிலாவி இருக்கவும் வைப்பரே. சிட்டர் வானவர் சென்று வரங்கொழும் சிட்டர் வாழ்தில்லை சிற்றம்பலத்துறை சிட்டன் சேவடி கைதோழச் செல்லும் அச்சிட்டர் பாலணுகா செருகாலனே. பொருத்தனார் உலகங்கட்கொரு சுடர் திருத்தனார் தில்லை அம்பலவனார் விருத்தனார் இளையார் விடமுண்டையும் அறுத்தனார் அடியாரை அறிவரே. விண்ணிறைந்ததோர் வெவ்வழலின்னொரு எண்ணிறைந்த ஏறுவர்க்கறிவோனா கண்ணிறைந்த கடி பொழில் அம்பலத்து உள்நே நின்று நின்றாடும் ஒருவனே. வில்லை வட்டப்பட வாங்கிய உணர்த்தம் வல்லை வட்டம் அதில் மூன்றுடன் மாய்த்தவன் தில்லை வட்டம் திசைகை தோழுவார்வினை ஒல்லை வட்டங்கடந்தோடுதல் உண்மையே. நாடினாரணன் நான் முக நின்றிவர் தேடியுந்திருந்துங்காண வல்லரோ மாட மாளிகை சூதில்லை அம்பலத்து ஆடிபாதம் என் நெஞ்சுள்ளிருக்கவே. ஏ மதுரவாய்மொழி மதுரவாய்மொழி மங்கையோர் பங்கினல் சதுரல் சிற்றம்பலவன் திருமலை. மதுரவாய்மொழி மங்கையோர் பங்கினல் சதுரல் சிற்றம்பலவன் திருமலை. அதிர ஆர்த்தெடுத்தார் முடிபத்திர மிதிகொள் சேவடி சென்றடைந்துய்மீனே. அதிர ஆர்த்தெடுத்தார் முடிபத்திர மிதிகொள் சேவடி சென்றடைந்துய்மீனே. ஏ. திருச்சிற்றம்பலம்.